ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினம் ஒரு திவ்யப் பிரபந்தம் தொடரிலே இன்றைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாவது பகுதி திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியை அனுபவித்து வருகிறோம். அதிலே பத்தாம் பத்து பத்தாம் திருமொழியின் ஒன்பதாவது பாசுரத்தை நாம் இன்று இணைந்து அனுபவிக்க இருக்கிறோம். சென்ற பாசுரத்திலே குடந்தை கிடந்த மால் திருக்குடந்தையில் சாரங்கபாணியாக சார்ங்கபாணியாகிய ஆராவமுத ஆழ்வாரை பரகால நாயகி அனுபவித்தாள். அவன் வருவானா, என் நான் அனுபவிக்கும்படியாக என்னுடைய இணையான கண்கள் வேல் போன்ற கண்கள் அனுபவிக்கும்படியாக வருவானா, இல்லை நான் தான் போக வேண்டுமா என்று கேட்டாள். அவருடைய இன்ப வடிவு நெஞ்சில் பதிந்திருந்து முன்னிலையாக வந்தது போல ஒரு உருவெளி தோற்றம் கண்டு உகக்கிறாள். அவன் வந்தது போல வருவானா என்று கேட்டால் வந்தது போல அவளுக்கு கற்பனை வருகிறது. ஒரு உருவெளி தோற்றம், ஹாலுசினேஷன் என்று சொல்வார்கள் அல்லவா, முன்னே தோன்றுவது போல அவன் முன்னே நிற்பது போல அவளுக்கு தோன்றுகிறது. அப்படி அந்த தோற்றத்தை கண்டு ஆகா வந்து விட்டானே எம்பெருமான், நான் நினைத்தது போலவே வந்து விட்டானே என்று உகக்கிறாளாம். இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன் ஆர் சங்கம் உடைய அடிகளை இன்னார் என்றறியேன், இன்னார் என்றறியேன், இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன், இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சங்கம் உடைய பொன்னார் சார்ங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன் என்று சொல்கிறான். அன்னே என்றால் அம்மே என்று சொல்வார்கள், வியப்புக்குறி, அலாஸ் ஓ என்று சொல்றது போல அம்மே வியப்பு குறிப்பு இடைச்சொல், இலக்கண குறிப்பிலே இடைச்சொல் இது. அம்மே அன்னே ஆழியொடும், ஆழி என்றால் சக்கரம், சார்ங்கம் will, will சக்கரத்தோடு உடைய அடிகளை வந்து நின்றான் இன்னார் என்றறியேன், நான் யார் என்று எனக்கு தெரியவில்லை சுவாமி என்று சொல்கிறாள். இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சார்ங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன். அன்னே தோழியே, ஆழியொடும் பொன் ஆர் சார்ங்கமுடைய அடிகளை, திருவாழியையும் சக்கரத்தையும், ஆழி என்றால் சக்கரம், திருவாழியையும் அழகிய சார்ங்கம் என்ற வில்லினையும் உடைய எம்பெருமானை இன்னார் என்று அறியேன். அவர் தேவர் இனத்தவரா மனிதர் இனத்தவரா என்று உறுதியாக அறிய இயலாதேனாக இருக்கிறேன். உருவெளிப்பாட்டிலே பார்க்கிறேன், என் முன்னாலே நிற்கிறார், சார்ங்க வில்லோடு இருக்கிறார், சக்கரத்தோடு இருக்கிறார், ஆனால் அவர் யார் என்று தெரியவில்லை. மனிதரா தேவரா இல்லை எம்பெருமானா எனக்கு தெரியவில்லை என்று சொல்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாடல். தோழியே, திருவாழியையும் அழகிய சார்ங்கம் என்ற வில்லினையும் உடைய எம்பெருமானை தேவரினத்தவரா மனித இனத்தவரா என்று உறுதியாக அறிய இயலாதவளாக இருக்கிறேன் என்பது பாசுரம். கொங்கு ஆர் சோலை குடந்தை கிடந்த மால் இங்கே போதுங்களோ, இங்கே வருவானா, இங்கே போதருவானா என்று முன்பாட்டிலே சொன்னார். மனம் மிக்க சோலை, அந்த சோலை இருக்கிற குடந்தையிலே கும்பகோணத்திலே கிடந்த மால் எம்பெருமான் இங்கே போதுங்கோலோ, இங்கே வருவானோ, நான் கண்டு களிக்கும்படியாக வருவானோ என்று போன்ற பாட்டிலே கேட்டதற்கு எம்பெருமான் வந்து விட்டான். ஒரு வெளிப்பாட்டிலே வந்தது போல இவளுக்கு தோன்றுகிறது. அப்படி எம்பெருமானுடைய வருகையை பிரார்த்தித்து ஆசைப்பட்ட வேண்டிய பரகால நாயகிக்கு உருவெளிப்பாட்டாலே காட்சி தந்தான். அவள் ஆசைப்பட்டாள், வேண்டினாள், வரவேண்டும் என்று வேண்டினாள். அப்படி ஆசைப்பட்ட பரகால நாயகிக்கு எம்பெருமான் உருவெளிப்பாட்டாலே காட்சி தந்தான். சங்கம் சக்கரமும் வில்லும் ஏந்தி வந்து சேவை சாய்த்தான். அதை பார்க்கும்போது, அந்த பெருமையை பார்க்கும்போது தேவன் என்பது போல இருக்கிறது. சக்கரம் இருக்கிறது, வில் இருக்கிறது, அதை பார்க்கும்போது தேவன் போல இருக்கிறது. அவன் எளிமையை பார்க்கும்போது, அவன் வந்து நிற்கிறானே, என் முன் நிற்கிறானே, அவன் மனிதனில் ஒருவன் என்று சொல்லலாம்படியாக இருந்தது. ஆகவே இன்னார் என்றறியேன் என்கிறாள் பரகால நாயகி. இந்த பாசுரத்திற்கான வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளையினுடைய உரை பார்க்கலாம். இன்னார் என்று அறியேன், தேவனோ மனிதனோ என்று அறிகிறேன். தேவன் என்பதனை குறிப்பும் திருவாழியையும் மனிதனுக்கே உரிய சிறப்பாக உரியதாய் காண்பதற்கு இனியதாயிருக்கக்கூடிய சார்ங்கம் என்னும் வில்லினையும் உடைய எம்பெருமானை அடையாளம் சொல்லிக் கொண்டிருக்கும் போதும் அவனுடைய தனிச்சிறப்பு அறியேன் என்று சொல்லச் செய்கிறது என்கிறார் பெரியவாச்சான் பிள்ளை. அதாவது வில்லினை உடையவன் சாதாரண வேடர்களும் வில்லை கொண்டு வருவார்களோ மனிதர்கள். அது மட்டுமல்ல, ராமன் மனிதனாய் அவதாரம் செய்த போது வில்லோடு தானே இருந்தான். வடக்கிலிருந்து தெற்கு வரை நடந்தானே, இலங்கை வரை சென்றானே, நடந்தே தானே சென்றான். சாதாரண ஒரு வில்லை சார்ங்கத்தை கை கோதண்டத்தை கையிலே கொண்டு கோதண்ட பாணியாய் கோதண்ட ராமனாய் இருந்தாலோ அதை வைத்தும் மனிதனோ என்று இவளுக்கு சொல்ல தோன்றுகிறது. மனிதனாயிருக்கும் போதும் மேம்பட்ட இறைநிலை எம்பெருமானுக்கு அடையாளம் என்று சொல்லிக்கொண்டு அவன் இன்ப வடிவு கண்டு வியக்கிறாள். ஒரு வெளிப்பாட்டிலே அந்த இல்யூஷனிலே ஹாலுசினேஷனிலே கண்முன்னே தெரிந்த அவனை பார்த்து வியந்து நிற்கிறாள், மயங்கி போய் நிற்கிறாள் பலகா பரகால நாயகி. இது உண்மையிலேயே எம்பெருமானா, தேவனா அல்லது மனிதனா என்று வியந்து நிற்பதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன் ஆர் சார்ங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன், இன்னார் என்றறியேன் அன்னே ஆழியொடும் பொன்னார் சங்கம் பொன்னார் சார்ங்கமுடைய அடிகளை இன்னார் என்றறியேன் என்ற இந்த பாசுர அனுபவத்தை இந்த அளவிலே நிறைவு செய்து மீண்டும் நாளை அடுத்த பாசுர அனுபவத்துடன், அதாவது இந்த திருமொழியின் நிறைவு பாசுரம், பலன் சொல்லும் பாசுரம் பலச்சுருதியுடன் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஸ்ரீனிவாச வெங்கடேச ராமானுஜதாசன், திருவரங்கம். பொன்னார் சார்ங்கமுடைய அடி அடிகளை ஆழியொடும் பொன்னார் சார்ங்கமுடைய அடிகள் எம்பெருமான் திருவடிகளே சரணம். அரட்டமுக்கி அடியார் செய்யும் கலிகன்றி கலியன் திருமங்கையாழ்வார் திருவடிகளே சரணம். பரமகாருணிகர் ராமாயண பெருக்கர் வியாக்கியான சக்கரவர்த்தி உரைப்பெருமன்னர் பெரியவாச்சான் பிள்ளை திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.